ஜெர்மனியின் தேர்தல் நிறைவடைந்துள்ள நிலையில் அரசாங்கத்தை அமைப்பதில் தொடர்பில் இழுபறி நிலை தொடர்ந்து வருகிறது. இந்த நிலையில் ஜெர்மனியின் அடுத்த சான்சலராக பொறுப்பேற்க உள்ள ஃப்ரெட்ரிக் மெர்ஸ் பாரிய நெருக்கடிகளை எதிர்கொள்ள நேரிடும் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். புதிய அரசாங்கம் நாட்டிற்கு புத்துயிர் அளிப்பதிலும் தற்போதைய சமூக மற்றும் பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்வதிலும் குறிப்பிடத்தக்க சவால்களை எதிர்கொள்ள உள்ளன. புதிய அரசாங்கம் நடைமுறைப்படுத்த வேண்டிய முக்கிய நடவடிக்கைகளை நிதி நிபுணரான ராபர்ட் ஹால்வர் அடிக்கோடிட்டு காட்டினார். ஜெர்மன் அரசாங்கத்தின் பல வருட செயற்திறனற்ற நடவடிக்கைகளை சுட்டிக்காட்டி சீர்திருத்தங்களின் அவசரத்தை வலியுறுத்தினார். வரிகளை குறைத்தல், நலன்புரி அரசை வினைத்திறனாக கட்டியெழுப்புதல், மின்சார கட்டணத்தை குறைத்தல் மற்றும் அணுசக்தியை புதுப்பித்தல் போன்ற முக்கிய நடவடிக்கைகளை அரசாங்கம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என அவர் கூறினார். மேற்குறிப்பிட்ட மாற்றங்கள் எதிர்காலத்தில் ஜெர்மனியின் சரிவை தடுக்க அவசியமானவை என சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் சீர்திருத்தங்களை செயல்படுத்துவதற்கும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை மீட்டெடுப்பதற்கும் புதிய அரசாங்கத்தின் திறனை எதிர்வரும் மாதங்களில் சோதிக்கும் என்பதில் ஐயமில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.